அடாடாடாடாடா, what a episode! உண்மையுமே சொல்கிறேன், நம்ம அபி வந்து சூப்பர் ஸ்டாரோட ஃபேன் அப்படிங்கிறத இன்றைக்கி எபிசோடில் நிரூபிச்சிட்டாங்க. What a மாஸ்ங்க! உண்மையுமே வந்து அவங்க பயங்கர ஒரு பவர்ஃபுல்லாக காட்டுவாங்க அவங்கள. ஒரு சூப்பர் ஸ்டாரோட ஃபேன் அப்படிங்கிறது நானும் அதே மாதிரி தான், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்னாவே அந்த பவர் இருக்குங்க எங்களுக்கு. சரி, எனிவேஸ், ரொம்ப இன்றைக்கி நீ நான் காதலில் ஸ்பெஷலான விஷயம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரெண்டிங்கில் முதன்முறையாக நம்பர் 1, இல்லை இது முதன்முறையான்னு தெரில, நடந்திருக்கலாம், ஏன்னா மேரேஜ் ட்ராக்ல அது மாதிரியெல்லாம் விஷயங்கள்ல. பட் இருந்தாலும் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, இந்த சர்ச்சிங்கில் போய் நம்ம பார்த்தோம்னா அதில் சிறகடிக்க ஆசை பாண்டியன் ஸ்டோர்ஸை விட இன்றைக்கி மார்னிங் வந்து பீட் பண்ணியிருக்காங்க நீ நான் காதல். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்களே ஒரு நாள், அதனால் உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாம். ஒரு நாளில் நீ தொடரலாம், பட் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வாழ்த்துக்கள். சும்மா கிளி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இன்றைக்கி எபிசோட். சுந்தரி வந்து என்னென்ன வேலை பண்ணிட்டு இருந்தாங்க, அதாவது அனு ஆகாஷை பிரிக்கணும், இந்த விஷயத்துக்கு அவங்க என்னென்ன வேணாலும் பண்ணுறாங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அபி ரொம்ப கிளவராக வந்து இதில் பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போது சாப்பாடெலாம் ரெடி பண்ணிவிட்டு ஹாட் பாக்ஸில் கொண்டு வந்து அனு வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுந்தரி எல்லோரும் சாப்பாடு பரிமாறும்போது வந்து உட்காந்து அந்த இடத்துல சாப்பாடே அந்த ஹாட் பாக்ஸில் இருக்காது, அந்த மாதிரி ஒரு வேலை பண்ணியிருப்பாங்க. அப்போ நான் தான் சமைச்சு வச்சிருந்தேன்ல, என்ன ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க பாருங்க ஒருத்தர். அதே மாதிரியே மிளகா பொடியை அரைச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மிளகா பொடியை அரிசி மாவில் அரைக்காத அதே ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நிறைய விஷயங்கள், கோவிலுக்கு போனால் வீட்டில் அடுப்பை வந்து அவன் தன்னை போல் ஆன் ஆகுனா அந்த பொண்ணுக்கே ஒரு டவுட் வந்துடுது, அனு ஒருவேளை நம்ம தான் இப்படி ஏதோ நம்ம செயல்பாட்டில் ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு நல்லா கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. சுந்தரி 1-2 பண்ணியிருந்தா பரவாயில்ல, ஓவராக பண்ணும்போதே தெரியும் இந்த பிள்ளை மாட்ட போகுதுன்னு. ஆனால் இதுக்கான ஒரு ப்ரமோவே போட்டு முடித்தாலும் இதை வந்து எபிசோடில் பார்க்கும்போது அனு பற்றி ஒவ்வொரு விஷயங்களும் சுந்தரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அபி வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா மாட்டிக்கிறாங்க சுந்தரி. ஒரு இடத்துல ஆகாஷ் வந்து இதுக்கு மேலே ஒன்றும் சரிப்பட்டு வராது, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க போது நீ ஏப்பா கிளம்புற அப்படின்ட்டு ஆகாஷோட அப்பா என் பொண்டாட்டி கிளம்பட்டும் அப்படின்னு சுந்தரி அனுப்பிவிட்டு சுந்தரி இன்னொரு இடத்துல போய் சிரமப்படுற மாதிரியான ஒரு விஷயத்தையும் காட்டும்போது நமக்கு இருக்கிற இடம் எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு, நம்ம எவ்வளோ ஆட்டம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத சுந்தரிக்கு புரிகிற மாதிரியும் இந்த எபிசோடில் கொண்டு வந்திருக்காங்க. பட் இது இவ்வளவும் பண்ணாலும் அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க. அது வந்து அழுதாங்கனாவே எமோஷ்னலாக ஒரு குடும்பம் அப்படிங்கும்போது வந்துடும், அவ்வளோ தூரம் தண்டனை கொடுக்க முடியாது தான். பட் இருந்தாலும் இதுக்கு அபி எடுத்த ரிஸ்க் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சீரியல் பற்றி நம்ம அதிகம் பேசல இல்லை. 14ஆம் தேதி பிப்ரவரியில் வந்து, அதாவது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு வந்து ராகவ் ரொம்ப சூப்பராக வந்து நம்மளுடைய அபியை வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கொஷின் ஆன்சர் செக்ஷனில் கூட ஏதோ ஸ்பெஷலாக விஜய் டிவி பரிசு தொகை அப்படின்லாம் வைக்கிறாங்களா, அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அபி தன்னை பற்றி நிரூபிக்கவே வேணாம். ஒருத்தர் வந்து தன்னை நிரூபிக்கணும் நிரூபிக்கணும்னு நினைக்கிறாங்களே, அப்போவே கரெக்டு தானே, அவங்க கரெக்டாக இருக்காங்கன்ட்டு அதை வந்து அபியை பற்றி ராகவ் புரிஞ்சுக்கிறது சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து ஓவராலாக சீரியல் வந்து இப்போ நல்ல ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்கு. பொதுவாக அந்த வீட்டில் ஒருத்தங்க தில்லாலங்கடி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை மறைச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா கடுப்பாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு.
பட் அதை போட்டு உடைக்கும் போது அது ஹை வோல்டேஜாக இருக்கும். அப்படி ஒரு விஷயந்தான் நீ நான் காதலில் நடந்திருக்கு. 6 மணி சீரியல் 7 மணி சீரியல் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது. நல்ல கதை இருந்துச்சுன்னா மக்கள் தூக்கி கொண்டாடுவாங்க. பாருங்கள், இன்றைக்கி சர்ச்சிங்கில் அதாவது போய் போய் தேடி பார்த்துருக்காங்க இந்த சீரியலை பற்றி. நேற்று பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படி தான் வரல அப்படின்ட்டு போய் போய் தேடி பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி சர்ச்சிங்கில் இந்தியாவில் ட்ரெண்டிங் அப்படிங்கிற மாதிரி, அதாவது நம்ம தமிழ் இதில் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயத்தை நீ நான் காதல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க டீமுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வீடியோவில் வந்து விடைபெறேன். க்யூட்டாக இருக்குது இப்போ அபி அண்ட் ராகவோட சீன்ஸும், இதுக்கப்புறம் அனு ஆகாஷ்க்கும் இன்னும் ஒரு நல்ல ஒரு சீன்ஸ் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோட சுந்தரி கடினமான நிலையில் இருக்கிறத பார்க்க சந்தோஷம் தான். ஏன்னா கெட்டவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது கஷ்டமாக இருக்கும். அவங்க அதுக்கான பனிஷ்மெண்ட் அனுபவிக்கும் போது சீரியல் பார்க்குறவங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படுத்தும். நிஜ வாழ்க்கையில் தான் நடக்கல. மைண்ட் வாய்ஸ் புரியுது. ஸ்டேடியம்.